வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Total Gas. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கீ சம்மரி நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய கேஸ் டெலிவர்டு இதை வந்து வால்யூம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 16% க்ரோத் ஆகிருக்கு. அதில் வந்து சிஎன்சி வால்யூம் க்ரோத் வந்து 18%-உம் பிஎன்ஜி வால்யூமோட க்ரோத் 11%-உம் Q2க்கு இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அக்ரெசிவாக வந்து சிஎன்ஜியோட ஸ்டேஷன்ஸ், நியூ ஸ்டேஷன்ஸு, அதே மாதிரி பிஎன்ஜியோட கனெக்ஷன்ஸையும் அக்ரெசிவாக அடிஷன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்கேருந்து தகவலாக இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 மில்லியன் பிஎன்ஜி ஹோம் கனெக்ஷன்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 12 நியூ சிஎன்ஜி கேஸ் ஸ்டேஷன்ஸ் வந்து இந்த குவார்ட்டருக்கு இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலாக இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா 662 ஸ்டேஷன்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து பைப்லைன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து 34 ஜியாகிரபிக்கல் ஏரியாஸ்குள்ள அவங்க கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. தென் நம்ம அடுத்து நம்ம கீழே வந்து பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னாக்க decline in domestic gas allocations வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இதுல வந்து ஒரு கேஸ்வெல், நியூ கேஸ்வெல்ஸ் வந்து பார்த்தோம்னா 60%லேருந்து 57%ஆ வந்து இது வந்து கம்பைண்டா வந்து இது வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இது எந்த அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸ் த்ரெட் வருதுங்கிறது என்னால் அசஸ் பண்ண முடியல. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த எஸ்டிமேஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 608ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇயோட ஜோன் செக் பண்ணும்போது நியூட்ரல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலி எக்ஸ்பென்சிவான இருக்கு. ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, இது பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அந்த மாதிரியான கரெக்ஷன் சந்திச்சிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கரெக்ஷனாக, சைடு வேஸா, அப்சைடா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். Beta score 1 year beta score 1.02ங்கிறதுனால high வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது September 2025, September 2024. Quarterly revenue 19.2% increase ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 11.9% டிக்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபா இல்லை 80 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா கிட்ட குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1.5ங்கிறது அதே லெவல், சேம் லெவல் சஸ்டைன் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா 5.2 அப்படின்னு சொல்லியிருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 0.2 கம்மியாயிருக்கு. இவன் கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த செப்டம்பர் 2024க்கு பிறகு பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் அப்படியே 0.2 0.1ங்கிற லெவல்ல டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டே வரக்கிறாங்க. ஃப்ராக்ஷனுங்கிறதுனால வந்து பார்த்தோம்னா ஒரு ரொம்ப பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரல அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். இதே இது கொஞ்சம் ஒரு 1 ரூபா அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.09% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.22% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.14% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. மூணு பேருமே கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க, ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த கரெக்ஷனுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 0.1ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 19.1ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 12.9ஆவும் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 35.6, fair price 67.57, current price 608. Fair price current பிரைஸோட ratio 9ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் expensive valuation. PE and PB already expensive valuation நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் கம்மியாகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, ஸ்டாக்னேட் ஆகுதோ, பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 5.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.43ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போகிறது 1.3, அதை காட்டிலும் 0.13 கூட தான் இருக்கு. ஸோ ஃப்ராக்ஷன்ல இருக்கிறதுனால பெரிய டிஃபரன்ஸ் இருக்குமான்னா டிஃபரன்ஸ் இருக்காது. இது என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்த ஃபேஸ் நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு நிறைய கரெக்ஷன் எடுக்க வேண்டிய இடத்துல அது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம் அப்படிதான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், ஸோ இப்போ அது வந்து ஸ்டாக்னேட் ஆகுதுங்கிறத நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் நமக்கு வந்து Q2 and cumulative ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.07 கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பெர்ஃபார்மன்சஸும் ஸ்டாக்னேட்டடாக இருக்கு அப்படிங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கன்க்ளூட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இதுக்கு ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கூடிய ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க வந்து நான் ரெண்டே ரெண்டு ஃபிகர் தான் எடுத்திருக்கிறேன். R2 and R3 ரெண்டு ஃபிகர் தான் எடுத்திருக்கிறோம்.
இப்போ வந்து R2 354லேருந்து 357, R3 527லேருந்து 530. ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்? இப்போ வந்து 608 இருக்கிறான். ஆல்ரெடி இவன் வந்து ஒரு குவார்ட்டருக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் 2025, அதுக்கு முன்னாடி ஜனவரி, அதுக்கு முன்னாடி அக்டோபர், இப்போ எல்லாமே R3 cut பண்ணிட்டு மேலே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இந்த தடவை ஸ்டாக்னேட்டடாக இருக்கு, எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னாக்க R3ல சஸ்டெயின் ஆகலாம், சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா R2 வரைக்கும் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.